கடவுள் நமக்கு சில சுமைகளை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த சுமையில பாரம் இருக்கும். கற்பனைக்குள் இருக்கிறவனுக்கு அது இலகு, கற்பனை மீறுகிறவனுக்கு அது பாரம். ஒரு பிரமாணமாய் அது நம்ம மேல இருக்கிறப்ப அது லகுவா இருக்கும். ஆனா அந்த பிரமாணத்துல நம்ம இல்லைன்றப்ப மீறுறப்ப அந்த நேரத்துக்கு வேணா சுகமா இருக்குமே தவிர அதன் பிறகு அதன் பாரம் மிகவும் கடினம். தேவனுடைய கற்பனைகள் ஒரு நாள் உங்களை துக்கப்படுத்தாது. நீங்களா தேவையில்லாத உன்னை சுமக்கிறது பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களை துக்கப்படுத்தும், உங்களை வேதனைப்படுத்தும், உங்களை சஞ்சலப்படுத்தும், உங்களை அவமதிக்கும். பாரத்தில் வேணால் வித்தியாசம் இருக்கலாம், ஆனா சுமை சுமையே. நான் உன் மேல வைக்கிற பாரம் உன்னை அழுத்த போறதில்லை, உன்னை அழிக்க போறதில்லை. அந்த பாரம் உன்னை சரியா நடத்த போறது. நான் சுமக்க வேண்டியதை சுமத்துகிறவர் தான் என் தேவன். என்னால் சுமக்க முடியாத ஒன்றையும் என் தேவன் என் மேல சுமத்துகிறதே கிடையாது. சுமக்கிறதுக்கு பாரம் உண்டு. அந்த பாரமான சுமையை தேவன் உங்கள் மேல கடினமாய் வைக்கல. அவருடைய கற்பனைகளை சுமக்கிறது தான் நமக்கு லகுவும் மெதுவாமானது.